இதில் எஸ்பி சபாரத்தின் எஸ்பி சபாரத்தினுங்கிறவர் அற்புதமான ஒரு ஸ்காலர். நம்ம தமிழ் நூல்கள் எல்லாத்தையும், சமஸ்கிருத நூல்கள் எல்லாத்தையும் வேதங்கள் உள்பட டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தவர், பெரிய ஸ்காலர். இந்த திருப்பாவுக்கு அவர் தான் புத்தகத்துக்கு உரை எழுதினவர். அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட கேள்வியை மட்டும் கொடுக்குறாரு. நீங்கள் மொத்தம் படிக்கலனா பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு இந்த மாதிரி ஒரு பத்து கேள்வி பதிலாக படிங்க, அது படிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து பெரிய புண்ணியம் இருக்குது அப்படின்னு கொடுக்குறார். அவரே அப்படிப்பட்ட ஸ்காலர், அப்படிப்பட்டவர் இது முன்னுரை கொடுத்துருக்காரு அப்படின்னும் பொழுது அதில் ஆறாவது கேள்வி முதல் கேள்வியாக வருது, ரெண்டாவது அறுபத்தி மூணாவது கேள்வி வருது, மூணாவது இருபத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு வருது, அடுத்து நாலு ஆச்சு, அப்புறம் அறுபத்தி நாலாவது கேள்வி, பதினேழு அறுபத்தி எட்டாவது கேள்வி, எழுபத்தி அஞ்சாவது கேள்வி, எழுபத்தி இது எண்பத்தி ஒன்றாவது கேள்வி, எண்பத்தி ஆறாவது கேள்வி, எண்பத்தி ஏழு தொண்ணூறு. இதை முடிச்சிட்டு நீங்கள் எழுபத்தொன்றுக்கு வரணும். தொண்ணூறு எழுபத்தொன்னுல தான் சப்ஜெக்ட். தொண்ணூறும் எழுபத்தி ஒன்றும் சப்ஜெக்டாக வச்சுக்கிங்க. மற்றதெல்லாம் முருகப்பெருமானை பற்றி பரவல உலகில் பேசுகிறவங்களிருந்து கொடுக்கறது கொஞ்சம் கொஞ்சம். அது இன்னும் நிறைய இருக்குது. அதில் சண்முக கவசத்தில் வரக்கூடிய முருகன் பெயரெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது சண்முக கவச வார்த்தைகள் முருகன் பேர் இருக்கும். அது யாருக்குமே அது புரியாது. அந்த முருகன் பேருக்கெல்லாம் இந்த அறுபது முருகனுக்கும் விளக்கம் கொடுக்குறார். இந்தந்த பேருக்கு இந்தந்த விளக்கம் அப்படின்னு இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காரு. அதனால் அந்த மாதிரி ஒரு நூலில் இந்த மாதிரி சமயத்தில் அவங்க உப உச்சரித்தாங்கன்னால் அவங்களுடைய உயிரில் இருக்கிற அந்த நெகட்டிவ் எல்லாம் வெளியே போயிடும். இதுதான் இதில் இருக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் ஆறாவது கேள்வி எடுக்கிறேன். ஆறாவது கேள்விக்கு என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, சிவன் பெருசா முருகன் பெருசா, இதுதான் கேள்வி. அப்போ எது நம்ம பெருசு நம்ம யோசிப்போம், சிவன் பெருசா முருகன் பெருசா, இதானே கேள்வி. அப்போ பரமாத்மா என்ன சொல்லுது, முருகன் குரு என்ன சொல்கிறார் அப்படி பார்க்கணும் இல்லையா? அப்போது அப்போது ஒன்று பெருசு ஒன்று சிறுசுன்னு சொல்கிறதே தப்பு. ஒன்று பெருசு ஒன்று சிறுசுன்னு சொல்கிறதே தப்பு. சரி, அப்படின்னா என்ன? துவாபரகத்துக்கு சாமி ஒரு விளக்கம் கொடுக்குறார். துவாபர யுகம்னு ஒரு யுகம் இருக்குது. அந்த யுகத்தில் சம்புகுத்தன் மாகுத்தன் ரெண்டு பேர் இருந்தாங்க. ரொம்ப அற்புதமாக தவம் பண்ணியிருந்தாங்க. அந்த தவ வலிமையில் அவங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் கிடைச்சிது. ஒருத்தர் சக்தியை நோக்கி தவம் பண்ணினா, ஒருத்தர் சிவத்தை நோக்கி தவம் பண்ணினா, ரெண்டு பேருமே நல்ல ஆற்றல் கிடைச்சிது.
அடுத்த ஸ்டெப்பில் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, யாருக்கு எந்த பலம் கிடைச்சா அவன் அந்த தேவதையை அவன் சொல்கிறான், சக்தி தான் பெருசு அவன் சொல்லியிருக்கான், சிவன் தான் பெருசு இவன் சொல்லின்னு இருக்கான், மறுபடியும் சக்தி தான் பெருசுன்னு அவன் சொல்கிறான், சிவன் தான் பெருசு இவன் சொல்லியிருக்கான். இப்படியே ஒன்றோட ஒன்று ஒருத்தரோட ஒருத்தர் அவங்க சண்டை போட்டுட்டு வராங்க. பெருசு சிறுசுன்னு சொல்லக்கூடாது. சாமியுடைய விஷயம் என்னென்னா அது ரெண்டு தாதான்மை சக்தி, அது பிரிக்க சொல்ல பிரித்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறது சாமியுடைய நூல்களை படித்த விஷயம், வேதங்களை படித்ததுலேருந்து எடுத்து சொல்கிறார். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, முனிவர்கள்ட்ட போய் கேட்குறாங்க. முனிவர்கள்லாம் பயப்படுறாங்க, இந்த மாதிரி சிவனையும் சக்தியை நான் பெருசு சிறுசுன்னு பேதப்படுத்த முடியாது அப்படின்னுறாங்க. சரி, அப்புறம் மற்ற தேவர்கள்ட்ட போய் கேட்குறாங்க, அவங்களும் பயந்து ஓடுறாங்க. இது இது பெருசாக சின்னதா ரெண்டு பேரும் விளக்கம் சொல்கிறாங்க. அவங்களும் பயப்படுறாங்க சொல்கிறதுக்கு. பெருசு எது, சக்தியா சிவமா, சக்தியா சிவமா, இப்படி போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க திருக்கழுக்குன்றம் வராங்க. அங்கே வந்து திருக்கழுக்குன்றம் வேதபுரீஸ்வரர்கிட்டும் இதே போல் சொல்லி கேட்குறாங்க, ச சக்தி தானே பெருசு, சிவன் தானே பெருசுன்னு. ரெண்டு பேரும் அப்படி பெருசு சின்னதுன்னு சொல்லக்கூடாது, நாங்கள் தாதான்மை சக்தி, நீங்கள் போயிடுங்க அப்படின்னு மன்னிச்சு சொல்கிறார். அவன் கேட்கல, விடாப்பிடியாக மறுபடியும் திருப்பி அவன் அதையே வந்து தர்க்கம் பண்ணின்னு இருக்காங்க. சம்புகுத்தனும் மாகுத்தன் அந்த ரெண்டு பேர் பேர் எழுதியிருப்பார் சாமி. சரி, அப்படின்னா என்ன பண்ணாங்க, இனிமேல் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது தப்பாக போகும், உங்களுடைய தவம்லாம் எது எதுக்கோ பயன்படணும், ஆனால் உங்களுடைய தவம் பிரயோஜனம் இல்லாமல் போயின்னு இருக்குது. அதனால் யார் சிவன் கூப்பிடுவார், சிவன் யார் பெருசுன்னு சொன்னானோ நீ முதல்ல கழுகா போயிடுவார். அம்பாள் பார்ப்பாங்க, அம்பாள் என்ன பண்ணுவாங்க, நீ சக்தி தான் பெருசுன்னு சொன்ன நீ ஏன் கழுகாயிடுவாங்க. ரெண்டு பேருமே கழுகாயிடுவாங்க. அவங்க கெஞ்சி கேட்பாங்க, அதுக்கு அவங்க தவறை புரிஞ்சிக்கிட்டு. அப்போ அவர் என்ன சொல்லுவார், நீ இந்த இந்த திரேதாயுகம் முடிவில் இந்த கழுகுலேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், அது வரைக்கும் நீ திருக்கழுகுன்ற தவம் இருக்கணும், நீ செஞ்ச தப்புக்கு தவம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருசு சிறுசுன்னு சொன்னதுக்கு இந்த தப்பு எது, சிவமும் சக்தியும் பெருசு சிறுசுன்னு சொன்னதுக்கு அதையும் சொல்லிட்டு இந்த காலத்துக்கு கழுகு இல்லைன்ட்டார். இது அது அந்த திரேதாயுகத்தோடு முடிஞ்சு போச்சு. ஆனால் அது ஒரு யுகம் ஃபுல்லாக அது இருக்கணும், தவம் பண்ணணும். இந்த கடைசியில் இன்னொரு க சப்ஜெக்டில் இதுதான் வந்து நிற்கும். அந்த விரதங்களை அனுஷ்டித்து எவ்வளோ தூரம் மேலே ஏறினாலும் எங்காவது ஒரு தப்பு பண்ணும் பொழுது அவங்களுக்கு எந்தெந்த லெவலில் அவங்களுக்கு நல் பதவி கிடைக்கும் அப்படின்னும் பொழுது ஒரு யுகங்காலம் வரைக்கும் அவங்க தவம் இருந்து தான் இந்த இந்த வார்த்தைக்காக யுகங்காலங்கள் தவம் இருந்து திருக்கழுக்குன்றத்தில் அந்த கழுகுகள் மறுபடியும் ப பழைய பதவி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சிவன் சக்தியை பேதப்படுத்துறதுக்கே இந்த மாதிரியா இருக்கே. அப்போது சிவம் சக்தி முருகன் தாதான்மை சக்தி, இது வந்து சோமாஸ்கந்த மூர்த்தம். அறிவு சக்தி, ஆற்றல் சக்தி, ஆனந்த சக்தி. இது சத்தெனும் சொல்லும் தாவில் சிவத்திலும் சித்தெனும் சொல்லும் தேவி இடத்திலும் புத்திர பெயர் பூண்டு இலகு ஆனந்த வத்துவின் கடல் வாழ்த்தி வணங்குவாம். பரிபூர்ணானந்த போதத்தை முதல்ல இதை எழுதி வச்சுப்பார். அப்போ சச்சிதானந்தன் பேர். அப்படி இருக்கக்கூடிய அந்த முருகனை சிவன் பெருசா முருகன் பெருசான்னு கேட்டீங்கன்னா எங்கே வந்திருக்கோம்? இந்த கேள்வி என்னது? முருகன் பெருசா சிவன் பெருசா? முருகன் சிவன்லேருந்து உதித்தாரே, அப்போ முருகன் பெருசா சிவன் பெருசா அப்படின்னும் பொழுது அந்த மாதிரி பேதப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதான் சாமி வருத்தப்பட்டு இதில் சொல்கிறாரு. சொல்லிட்டு இன்னொன்று சொல்லுவார், அது இன்றைக்கி இருக்க அத்தனை பேருக்கு சம்மட்டி அடி. என்ன சொல்லுவார் தெரியுங்களா? சக்திக்குன்னு ஒரு மதம், சிவனுக்குன்னு ஒரு மதம், முருகனுக்குன்னு ஒரு மதம், பிள்ளையாருக்குன்னு ஒரு மதம். இது பெரிய தப்புன்னுவார். பிள்ளையாருக்கு கானாபத்தியன்னு ஒரு மதம், முருகனுக்கு கௌமாரன் ஒரு மதம் மதம் சிவனுக்கு சைவம்னு ஒரு மதம், அம்பாளுக்கு சாக்தம்னு ஒரு மதம். இந்த மாதிரி மத மதம் பேரால் அனுஷ்டிக்கிறாங்க இல்லையா, அது தப்பு அப்படிங்கிறத சாமி இந்த கேள்வியில் பதிலாக வைக்கிறார். இப்போ ஆறாவது கேள்விக்கு என்னால் இதைத்தான் சுருக்கமாக சொல்ல முடியுது. இதுன்னு நிறைய விளக்கங்கள் அதில் இருக்குது, நீங்கள் படித்து பாருங்கள். இந்த ஆறாவது கேள்வியினுடைய அற்புதத்தில் இப்போ நீங்கள் எவ்வளோ புரிஞ்சுக்கிட்டீங்க பாருங்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த விரத நாளில் முருகனுக்கு விரதம் இருந்தாலும் சிவனுக்கு விரதம் இருக்காப்பெல்லாம் எடுக்கணும், அம்பாளுக்கு விரதம் இருக்காப்பெல்லாம் எடுக்கணும், பிள்ளையாருக்கு விரதம் இருக்காப்பெல்லாம் எடுக்கணும். இப்படி தான் எடுக்கணுமே தவிர நீங்கள் வந்து இதை பிரித்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இதில் மெயினான விஷயம். அதனால் இந்த இதில் நீங்கள் சுத்தாத்வைத கொள்கைன்னு சுவாமி சொல்கிறது இந்த கொள்கை தான். அப்போ சுத்தாத்வைத கொள்கை நீ அதாவது துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், அதுக்கு மேலானது சுத்தாத்வைதம். அந்த சுத்தாத்வைத மெய்கண்டார் கொள்கையை சொல்கிறது நான்கு நான்கு பர பரம்பொருள் சக்தியாக இருக்கக்கூடிய மக்களுக்காக அருள் புரிவதற்காக அவ அவதரித்திருக்கிற அந்த மூர்த்தங்களை நாம் தவறாக உபயோகிக்கக்கூடாது. அதுதான் இந்த கேள்வியில் ஆறாவது கேள்வியில் பதில். இப்போது ஆறாவது கேள்வி முடிஞ்சதுங்களா? இப்போ நம்ம அறுபத்தி மூணாவது கேள்விக்கு போகிறோம். அறுபத்தி மூணாவது கேள்வியில் இதே கண்டினியூஸ் வந்து நிற்கும். அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அங்கே அந்த இடத்துல அந்த ஆன்மா, ஜீவான்மா, அந்த பரமான்மா, குரு சிஷ்யன் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பைரவர் யார்? சிவனுடைய மகன் தானே, சிவனால் உருவாக்கப்பட்டவர் தானே. வீரபத்திரர் யார்? சிவனால் உருவாக்கப்பட்டவர் தானே. விக்னேஸ்வரர் யார்? சிவனால் உருவாக்கப்பட்டவர் தானே. சாஸ்தா யார்? சிவனால் உருவாக்கப்பட்டவர் தானே. அப்போ இவங்களுக்கெல்லாம் பரத்துவம் சொல்லலையே, முருகனுக்கு மட்டும் ஏன் பரத்துவம் சொல்கிறீங்க? இந்த கே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் சுப்பிரமணிய வியாசத்தில் இருக்குது. வீரபத்திரர், பைரவர், விநாயகர், சாஸ்தா, இந்த நாலு மூர்த்தங்களும் சிவபெருமானால் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது சுவாமியுடைய புராணங்களில் வர்றது. அப்போ முருகனுக்கு மட்டும் பெரிய கடவுள், சிவன் ஈக்குவலான கடவுள் முருகனை சொல்கிறீங்க, அப்போ இவங்களுக்கும் அது போல் சொல்லணும் இல்லையா? இது கேள்வி. இதுக்கு சாமி பதில் சொல்கிறாரு, குரு பதில் சொல்கிறார். நீ இவ்வளோதான் தெரிஞ்சுக்கின, இதுக்கு மேலேயும் நிறைய இருக்குது. கௌசிகர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, காசிபர்னு ஒருத்தர் இருக்கார், அவரெல்லாம் சிவன் மூலம் பிறந்தவங்க. கௌசிகர்னு ஒருத்தர் சிவன் மூலமாக பிறந்திருக்காரு, காசியபர்னு ஒருத்தர் பிறந்திருக்காரு, பரத்வாஜர்னு ஒருத்தர் பிறந்திருக்காரு, அத்திரின்னு ஒருத்தர் பிறந்திருக்காரு, கௌதமர்னு ஒருத்தர் பிறந்திருக்காரு. அஞ்சு ரிஷிகள். அது மட்டும் இல்லை, தூர்வாசரும் அதில் பிறந்திருக்காரு. ஒரு ராட்சச ஒருத்தர் ஜலந்தராசூரன் ஒருத்தன் பிறந்திருக்கிறான். அது கூட இல்லை, கண்ணாடியில் இவர் நேரில் பார்த்தாராம், சுந்தரா வான்னாராம், வந்தாராம், சுந்தரம் பிறந்திருக்காரு. அப்போ இவங்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் இல்லையா? சிவனுக்கு ஈக்குவலான முக்கியத்துவம் அவங்களுக்கு கொடுக்கணுமா வேணாமா? இதுக்கு சாமி கேட்குற ரிப்ளை. அதனால் நீ நாலு பேர் தான் நீ சொன்ன, நான் இத்தனை பேர் நான் உனக்கு கொடுக்குறேன். இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு காரணத்துக்காக பிறந்தாங்க, ஒரு ஒரு வேலையை முன்னிட்டு பிறந்தாங்க. அந்த வேலை முடிஞ்சது அவங்க போயிட்டுறாங்க. அவங்கெல்லாம் பிள்ளைகளாக வர முடியாது. மேலும் ஜலந்திராசுரனும் சுந்தரரும் இந்த மாதிரி நம்மளை போல் சாதாரண சகலரில் வரவங்க வந்து மேலே போகிறவங்க. இந்த இந்த ஆன்மாக்கள் வந்து பரமுத்தி அடைஞ்சு மறுபடியும் திருப்பி வந்து மேலே போகும். அதாவது முத்தி அடையும், பரமுத்தி அபரமுத்தி அப்படின்லாம் வரும். அதில் அந்த ப பரமுத்தி ஆகிறதுக்கு முன்னாடி நிலை அபரமுத்தி அப்படின்னு சாமி கொடுப்பார், பின்னாடி கொடுப்பார், அடுத்த அடுத்த கேள்வியில் வரும். அந்த வகையில் அவங்க என்னதான் அந்த உடம்போடு போனாலும் கூட மறுபடியும் திருப்பி இங்கே வந்து போகணும் அப்படிங்கிறது ஒரு ரகசியம் இருக்குது அந்த நிலைகளில். எல்லோரும் ஸ்கூல் போகிறாங்க, ஒருத்தன் ஒன்றாம் கிளாஸ் போகிறான், ஒருத்தன் ப்ளஸ் டூ போகிறான். ஒன்றாம் கிளாஸ்காரன் ப்ளஸ் டூக்காரன் வித்தியாசம் இருக்கணும் இல்லையா? ஒருத்தன் ப்ரொஃபஸராகவே இருக்கான், வாத்தியார் ஸ்கூலுக்கு தான் போகிறாரு, அவர் ப்ரொஃபஸராக இருக்கார், பிரின்ஸிபாலும் ஸ்கூலுக்கு தான் போகிறாரு, அவரும் நீ போகிறது எல்லாம் ஒன்று தான், இடம் சேரும் இடம் ஒன்று தான், அங்கே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. அதே போல் இங்கே வந்து என்ன விஷயம்னு சொன்னால், இந்த சுந்தரரும் ஜலேந்திரனும் சாதாரண ஆன்மாக்களை மற்றவங்கெல்லாம் சிவபெருமான் ஒரு காரணத்துக்காக உருவாக்கப்பட்டவர்களே. இந்த வகையில் தான் சாஸ்தாவும் வீரபத்ரரும் பைரவரும் வராங்க. விநாயகர் மட்டும் ஓங்காரத்தில் வந்துடுறார். தேவர்களும் ஓங்காரமாக எடுத்துக்கிறாங்க. முருகன் மொத்தமே சேர்ந்த ஓங்காரம், உடம்பே பூர்ணமான மந்திர வடிவானவர் ஓங்காரம் ஆயிட்டார். அதனால் அந்த மாதிரி வகையில் இருக்கும் பொழுது இந்த நால்வர் பெருமக்களால் நீங்கள் இதில் என்ன பண்ணணும்னா விநாயகரை எடுத்துக்கிடணும், முருகனை எடுத்துக்கிடணும், சிவனை எடுத்துக்கிடணும், அம்பாலை எடுத்துக்கணும். இந்த நாலு பேரை நம்ம மெயினாக எடுத்துக்கிடணும். அந்த மற்றபடி மற்றவங்களெல்லாம் வந்து எடுக்க முடியாது, பரத்துவம் வராது. பரத்துவங்கிறது என்னென்னா இவங்களுக்கு எல்லா சக்தியும் வல்லமையும் வரணும். அந்த எல்லா சக்தியும் அமைஞ்சவங்க மக மகா கணபதி, சிவன், முருகன், அம்பாள் அப்படி இருக்காங்க. மற்றவங்க இல்லை அப்படின்றத சொல்லிடுறாரு. இந்த இடத்துல இந்த நால்வர் பெருமக்கள் அதே சமயம் என்ன பண்ணிடுறாங்க, பிரம்மா வராரு. பிரம்மா வந்து என்ன பண்ணிடுறாரு, சிவனை மட்டும் பூசணம் பண்ணிட்டு போயிடுறார். அப்படி போகும்பொழுது பேதமாயிடுது. அந்த பேதம் இருக்கக்கூடாது. அந்த இடத்த இளையகுமாரன் என்ன பண்ணுறாரு, அதே மூர்த்தம் தானேன்னு சொல்லி இவர் கூப்பிட்டு ஜெயிலில் போடுறாரு. அப்போ அந்த வல்லமை யார்கிட்ட இருக்குது? முருகன்கிட்ட இருக்குது. அதே மாதிரி பிரித்து கும்பிடக்கூடாது. மீன்ஸ் என்னென்னா பிரித்து பிரித்து கும்பிடக்கூடாது, சேர்த்து கும்பிடணும் அப்படிங்கிறதா இதில் பாம்பன் சுவாமிகள் இந்த அறுபத்தி மூணாவது கேள்வியில் சொல்கிறார். அப்போது நால்வர் வராங்களே, இவங்கெல்லாம் பாட்டு பாடினாங்களே, சிவன் சிவன் கோயில் சிவன் கோயிலாக தானே போயின்னு இருக்காங்க. அருணகிரிநாதர் வந்தார், முருகன் கோயில் முருகன் கோயிலாக தானே பாடின்னு இருந்தார் அப்படின்னா அந்த நிலை வேறு. அதாவது அவங்களுக்கு எந்த கோலம் அருள் கொடுத்ததோ அந்த கோலத்தை அவர்கள் வணங்குகிறார்கள். அங்கே பெருசு சிறுசு என்று பேதம் கிடையாது, சேர்த்தே வணங்குகிறார்கள். சிவன் சக்தி எல்லாத்தையும் சேர்த்தே வணங்குவாங்க. அவங்க யாரும் பிரித்து சொல்லியிருக்க மாட்டாங்க. தன்னை குருவாக ஆட்கொண்ட மூர்த்தத்தை வணங்குகிறார்கள். அதனால் அந்த நிலை வேறு. வழிபடும் மனநிலை தான் அதில் பிரதானமாக இருக்குது, உடம்பு அல்ல. மனநிலையை சரியாக வச்சிக்கின்னா உள்ளே இருக்க ஜீவாத்மாவும் உள்ளே இருக்க பரமாத்மாவும் ஒரே மாதிரி நினச்சிதுன்னா அந்த அணு அந்த கடவுள் அனுகிரகம் பூர்ணமாக இருக்கும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பிள்ளையார், முருகன், சிவன், அம்பாள் இது நாலு ஒன்றுன்னு யார் நினச்சி கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு முக்தி அப்படிங்கிறத இதில் சொல்கிறார். அதுக்கப்புறம் விநாயகன் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலில் ஒரு கேள்வி, ஷாட்குண்யம் பொருந்தியவர் அப்படின்னு சண்முக பெருமானுடைய தோற்றம்னு சொல்கிறீங்களே, அது எப்படி?